திருப்பூர் மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் ஆத்துப்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. வடக்கு மாநகர கழக செயலாளர் மேயர் நா. தினேஷ்குமார் முகாமை துவங்கி வைத்தார். உடன் துணை மேயர் பாலசுப்ரமணியம், ஆணையாளர் பவன்குமார் கிரியப்பனவர், மாவட்ட அவைத்தலைவர் நடராஜன், பகுதி செயலாளர் கோ. ராமதாஸ், மாமன்ற உறுப்பினர்கள் பிரேமலதா, கோட்டாபாலு, சுகாதார குழு கவிதா நேதாஜி கண்ணன், பத்மாவதி கிருஷ்ணகுமார், ராதாகிருஷ்ணன், செல்வராஜ், வட்டக்கழக செயலாளர்கள் சசிகுமார், சண்முகசுந்தரம், மகேந்திரன், நேதாஜி கண்ணன் மற்றும் மணிமாறன், கஜேந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர்.